சாராவும் சாந்தியும் ஆருயிர் தோழிகள். திங்கட்கிழமை பள்ளி முடிந்தவுடன் சாரா சாந்தியை பார்த்து, சாந்தி, இன்றும் என்னோடு விளையாட வருகிறாயா என்று கேட்டாள். அதற்கு சாந்தி, இல்லை சாரா, இன்று எனக்கு அதிக வேலை இருக்கிறது என்று கூறினாள். அதற்கு சாரா கெஞ்சும் குரலில், என்ன சாந்தி இப்படி சொல்கிறாய்? உன்னுடைய வேலைகளில் நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேனா என்று கேட்டாள். நான் கீபோர்டு போடுவதற்கு பயிற்சி செய்ய வேண்டும், அதில் நீ எனக்கு உதவி செய்ய முடியாதே, அதை நான் தானே செய்ய முடியும் என்று கூறினாள். நானும் உன்னோடு வந்து உட்கார்ந்து கீபோர்டு போடுவதை நான் கேட்டுக்கொண்டிருக்கலாமே என்றாள் சாரா. உடனே சாந்தி, சாரா கொஞ்சம் யோசித்துப்பார். சனிக்கிழமை முழுவதும் நாம் சேர்ந்துதான் விளையாடினோம். ஞாயிற்றுக்கிழமை உன்னோடு எவ்வளவு நேரம் செலவு செய்தேன். ஆனால் வார நாட்களில் நான் செய்ய வேண்டிய வேலைகளை செய்தாக வேண்டுமே என்று கூறினாள். இறுதியாக ஒரு வாரியாக, சரி பிறகு பார்ப்போம் என்று சாரா விடைவிட்டாள். வீட்டிற்கு வந்த சாந்தி நேராக சமையலறை சென்றாள். அம்மா அப்பொழுதுதான் இரவு உணவுக்கான ஆயத்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். அம்மா, சாரா இன்றைக்கும் என்னோடு விளையாட வேண்டும் என்று கேட்டாள். ஆனால் எனக்கு வேலை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நான் வந்துவிட்டேன். அவள் என்மேல் வருத்தப்பட மாட்டாள் என்று நினைக்கிறேன் என்று கூறினாள். அதற்கு அம்மா, அவள் ஏன் வருத்தப்பட வேண்டும்? எத்தனையோ மாலை நேரங்களில் நீ அவள் வீட்டிற்கு போய்தான் விளையாடுகிறாய். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட சில நேரங்களில் அவள் வீட்டில் இருக்கிறாய் என்றுதான் அம்மா கூறினார்கள். ஆமாம் அம்மா, அவள் என் சிநேகிதியாய் இருப்பது எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் நானும் தனியே உட்கார்ந்து படம் வரைய, எழுத, கீபோர்டு பிராக்டிஸ் பண்ண வேண்டியது இருக்கிறது. அவளை என்னோடு வைத்துக்கொண்டு இதையெல்லாம் எப்படி செய்ய முடியும்? செய்ய முடியாதே என்றாள். ஆமாம், நீ சரியாக புரிந்து கொண்டாய். வேதத்திலும் இதை குறித்து ஒரு வசனம் இருக்கிறது, உனக்கு தெரியுமா என்று அம்மா கேட்டார்கள். என்ன, இதை குறித்தா? அது என்ன வசனம் என்றாள் சாந்தி. அதற்கு அம்மா, உன் அயலான் சலித்து உன்னை வெறுக்காதபடிக்கு அடிக்கடி அவன் வீட்டில் கால் வைக்காதே என்பதுதான் அந்த வசனம் என்றார்கள். இது சிறு பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் எத்தனை பயனுள்ள சத்தியம் இல்லையா? யார் வீட்டிற்காவது தேவையில்லாமல் அடிக்கடி சென்று நாம் தனியாக செய்ய வேண்டிய வேலையையும் செய்யாமல் மற்றவர்கள் நேரத்தையும் கெடுக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். செயல்.